வணக்கம், என் பேர் கலைவாணி. நான் சென்னை விருகம்பாக்கத்துலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான். எம்எஸ்சி படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ நான் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன்னு. எனக்கு ஜோசியம் கற்றுக்கணுன்னு ஒரு ஆசை இருந்தது 2 வருஷமாக. 2 வருஷமாக இருக்கும்போது நான் யூடியூப்பில் வந்து எல்லாம் பார்த்துக்கிட்டே வரும்போது எல்லாருமே வந்து கணக்கியெல்லாம் வந்து டிகிரி, நாழிகை இப்படியெல்லாம் சொன்னாங்க. அப்போ நமக்கு பஞ்சாங்கம் படிக்கிறதுக்கு நமக்கு தெரியாது. அது ரொம்ப அக்யூரேட்டாக படிக்கணும், அந்த அளவுக்கு நமக்கு முடியுமான்ற ஒரு இது வந்தவொடனே, பதட்டம் வந்தோடனே சரி வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். அடுத்து ஆனாலும் அந்த தாகம் அடங்கவே இல்லை. அதனால் சரி மறுபடியும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் யூடியூபெல்லாம் பார்த்துக்கிட்டே வரும்போது எனக்கு ALPயில் சார் வந்து ராஜேஷ் சாரோட பேசணும்போது அந்த கலந்துரையாடலில் அவங்க வந்து எண் கணிதத்தை பற்றி ரொம்ப சாதாரணமாக எல்லாருமே கற்றுக்கலாம், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணுன்ற அந்த பெரும் இதுவோடு சொல்லும்போது நம்ம ஏன் கற்றுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தோண ஆரம்பிச்சுது. அப்புறம் மறுபடியும் ALPயோட எல்லாரோட யூடியூப்பையும் கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருக்கும்போது எல்லாருமே எண் கணிதமாக தான் சொன்னாங்க. சொல்லும்போது சரி நமக்கு இது சாத்தியமாகும் அப்படின்ற எண்ணம் வந்த உடனே பேசிக்கில் வந்து ஜாயின் பண்ணேன். நான் பேசிக்கில் ஜாயின் பண்ண உடனே அப்பயும் ஒரு பதட்டம் இருந்துட்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த பேசிக் ஃபவுண்டேஷனை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக எல்லாருமே கிளாஸ் எடுக்கும்போதே அது நமக்கு மனசில் பதிகிற மாதிரி நல்லா எடுத்தாங்க. அப்போ எடுக்கும்போது சரி நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. சில நேரம் சந்தேகங்கள் வரும்போது அந்த சந்தேகத்தையும் அவங்க கரெக்டாக பொறுமையாக எங்களுக்கு தீர்த்து வச்சாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு அடுத்து வந்து முடிஞ்சவொடனே பேசிக் முடிஞ்சவொடனே சாஃப்ட்வேர் ஒன்று, அந்த சாஃப்ட்வேர் பார்த்தோன்னே உண்மையாலுமே இது மாதிரிலாம் பண்ண முடியுமான்ற ஒரு இது எண்ணமே வந்தது. இவ்வளோ அழகாக நம்ம வந்து இவ்வளோ அக்யூரேட்டாக இந்த இது சாஃப்ட்வேர் நமக்கு மென்பொருள் தருதே அப்படின்னு இதை செய்யறதுக்கு இதை உருவாக்குறதுக்கு எவ்வளோ பாடுபட்டு, இந்த பாடுபட்டதுக்காகவே அவர் வந்து நல்ல ஆயுள் ஆரோக்கியங்களோடு இருக்கணுன்றது, மேன்மேலும் அவர் இன்னும் பல சாஃப்ட்வேரை உண்டு பண்ணணும் உருவாக்கணுன்றது என்னுடைய நோக்கமாக இருந்தது. சாமி இது மாதிரி ஒரு நல்ல ஆன்மாக்களை வந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்து வீட்டுக்கு ஒருவரை உருவாக்கணும்னு ஒரு நல்ல மனப்பான்மையோடு இருக்கிற நல்ல ஆயுள் ஆரோக்கியங்களோடு இருக்கணுன்றது என்னோட பிரார்த்தனையாக வச்சுக்கிட்டேன் நான். அடுத்து வந்து நம்ம வந்து அட்வான்ஸ் கிளாஸ்க்கு போகணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எனக்கு ஒரு மறுபடியும் ஒரு பயம் வந்தது. ஐயோ இதை விட அது டஃப்பாக இருக்குமோ, நமக்கு தேவையாக கொஞ்ச நாள் கழித்து போகலாமான்னு. இல்லை மலர்விழி மனசுனா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு நல்ல புரிதல் இருக்குது, ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அட்வான்ஸ் கிளாஸ் வந்த பிறகு உண்மையாலுமே அட்வான்ஸ் கிளாஸ் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சேன் நான். ஆனால் அந்த 3 விதிகளை போட்டு ஒரு ஒரு பாவத்துக்கும் 3 விதிகளை வந்து அப்ளை பண்ணும்போது நமக்கு அந்த ரிசல்ட் வந்து பலன் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக கிடைக்கும்போது ஐயோ இவ்வளோ இருக்கே இதில், ஆனால் இது பேசிக் நல்லா தெரிஞ்சதுனால அக்யூரேட்டாக இதில் நம்மளால் பண்ண முடியும் போல இருக்குது, இந்த 3 விதிகள் வந்து எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு டீச்சர்ஸ் நல்லா ட்ரெயின் அப் பண்ணாங்க. அதில் வந்து உண்மையை சொல்லணும்னா சாருக்கு வந்து 4 கால்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா, லலிதா திரிபுர சுந்தரிக்கு 4 கால்கள் யார் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகாதேவன். இவங்க அதிதேவதைகள், வாக்தேவதைகள் மாதிரி. அதுலேயும் எங்களுக்கு சாந்திமாவும் உமா மேடமும் அவங்க வாயை திறந்தா எப்படி அந்த ஃப்ளோ இருக்குன்றதுக்கு, அந்த வாக்தேவதைகள் வந்து அந்த நாக்கில் எப்படி உட்கார்ந்துருக்காங்கன்றது அவங்களுக்கு தான், அவங்க தான் நல்ல உதாரணமாக இருக்கும் எனக்கு. ஏன்னா எப்பயுமே பெண்கள் வந்து ரொம்ப இதுவாக இருக்காங்கன்னா அவங்கள ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால் இப்போ உமா மேடம், நான் என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லுவேன், இவங்க 2 பேரும் வாய் திறந்தாங்கன்னா அந்த வாக்தேவதை அப்படி பலித்தமாகி அப்படியே நீர்வீழ்ச்சி மாதிரி கொட்டும்பா. அவங்க 2 பேரும் அவங்கள பார்க்கும்போது ஒரு விதத்தில் சந்தோஷமாக இருக்கும், ஒரு விதத்தில் எனக்கு பொறாமை கூட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் நான். அந்த அளவுக்கு அவங்க இது வாங்கினேன். அதே சமயம் சாந்தகுமார் ஐயா ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், ஆனால் வந்து அவர்கிட்ட பொறுமையாக நிறைய கற்றுக்கலாம். அது இவர் வந்து சத்யநாராயணன் சார் வந்து அவங்களும் சரி, எந்த ஒரு தங்கு தடங்கு இல்லாமல் அதை வந்து கேட்ட கேள்விக்கு ஒரு யோசனை, ஒரு செகண்ட் கூட யோசிக்கிறது கிடையாது. உடனே அதுக்கான பதில் இந்த 5ல் 5க்கு 3, 8க்கு 2 இப்படின்னு அவங்க சொல்லும்போது எவ்வளோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் இவங்களுக்கெல்லாம். இவங்கள மாதிரியெல்லாம் எப்போ நம்ம வரப்போகிறோன்ற ஒரு எண்ணம் கூட எனக்கு இருந்திருக்கு. ஆனால் வந்து அந்த அளவுக்கு நம்ம வந்து ஹார்ட் ஒர்க் போட்டால் தான், நம்ம எஃபோர்ட் போட்டால் தான் வரும் அப்படின்றது இது மூலம் அவங்கள பார்த்த பிறகு தெரிஞ்சு, நம்ம ஒரு 4 ஜாதகத்தை வச்சு 10 ஜாதகத்தை வச்சு பண்ண முடியாது. இது எவ்வளோ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவங்க எவ்வளோ முயற்சிகள் எடுத்திருப்பாங்கன்றது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ வந்து இது நம்ம இன்னும் நல்லா திருப்ப திருப்ப ஜாதகங்களை பார்த்தால் மட்டுமே நமக்கு இந்த அனுபவம் வரும்ன்றது, அதில் 1% வருமா அப்படின்றத எண்ணம் அளவுக்கு தோண ஆரம்பிச்சது. ஆனால் இப்போ வந்து எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. கட்டாயம் ஜாதகங்களை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தோம்னா நமக்கும் அந்த நம்பிக்கை கட்டாயம் சீக்கிரம் வந்துடும் அப்படின்ற ஒரு இது எனக்கு தோண ஆரம்பிச்சிடுது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஐயா பொதுவுடை ஐயா மூர்த்தி அவர்களுடைய உழைப்பும் அந்த மென்பொருளும் தான் எங்களுக்கு ஆயுதமாக இருக்குது. நீங்கள் மேன்மேலும் நல்லா ஆயுள் ஆரோக்கியமோடு இருக்கணும்னு சொல்லி என்னுடைய பிரார்த்தனையை வச்சுட்டு இந்த.